கீழ்காணும் எல்லைகளை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா limit x tends to infinity e power minus x root x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So limit x tends to infinity e power minus x root x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து limit x tends to infinity root x divided by இந்த இ பவர் மைனஸ் எக்ஸ் கீழே வந்ததுன்னா இ பவர் எக்ஸ் அப்படின்னு ஆயிரும். ஓகே, ஸோ எதனால் இப்படி எழுதுறோம் அப்படின்னா வந்து லோபிதாலின் விதிலாம் அப்படி அப்ளை பண்ண போறோம் அப்படின்னா வந்து பொதுவாக வந்து என்னது நமக்கு ஒரு ஃப்ராக்ஷன், அதாவது என்னது பின்னம் அப்படி இருந்ததுன்னா நமக்கு வந்து என்னது கண்டுபிடிக்கிறோம், லிமிட் கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும், நமக்கு டெரிவேட்டிவ் அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்காக தான். So this is equal to இங்கே இன்ஃபினிட்டி அப்ளை பண்ணும்போது எக்ஸ் வந்து இன்ஃபினிட்டி போகும்போது ரூட் எக்ஸ் நமக்கு இன்ஃபினிட்டி தான் போகும். So infinity divided by e power infinity வந்து என்னது அதுவும் இன்ஃபினிட்டி தான் போகும். ஸோ இது வந்து என்னது ஒரு தேரப்பெறா வடிவம். இது தேரப்பெறா வடிவமா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் வந்து லோபிதால் விதியை வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கு என்ன பண்றோம், limit x tends to infinity, okay, e power minus x root x. Okay, so இதை வந்து என்னது டிஃபரன்ஷியேட் பண்ணணும். ஓகே, அதுக்கு முன்னாடி லிமிட் எழுதிக்கலாம். Limit x tends to infinity root எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு அதாவது 1/2 ரூட் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு என்னது 1/2 ரூட் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். So divided by e power x differentiate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இ பவர் எக்ஸே தான் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இந்த டைமே வந்து என்னது வாலண்டியராக கீழே வருது. ஸோ அதனால இதை வந்து மேலே ஏற்றிடலாம் நம்ம. So limit x tends to infinity e power minus x divided by, okay, இங்கே 2 ரூட் எக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து இ பவர் மைனஸ் இன்ஃபினிட்டி வந்து என்னது 0 அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது லிமிட் எக்ஸ் டென்ஸ் இன்ஃபினிட்டிங்கும் போது இங்கே எக்ஸ் வந்து என்னது இன்ஃபினிட்டிக்கு போகும். ஸோ நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் ரீரைட் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணுறேன் அப்படின்னா வந்து 1/2 வந்து என்னது மாறிலி அதை வெளியில் எடுத்துக்கலாம். So limit x tends to infinity e power minus x, இதை வந்து என்னது எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா ரூட் ஆஃப் 1/x அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். ஓகே, ஸோ இப்போ எனக்கு என்ன மாறிடும் அப்படின்னா வந்து 1/2 இங்கே லிமிட் எக்ஸ் டென்ஸ் இன்ஃபினிட்டி போகும்போது என்னது இது இ பவர் மைனஸ் இன்ஃபினிட்டி, அதுவும் என்னது நமக்கு 0. அதுக்கப்புறம் இங்கே எக்ஸ் வந்து இன்ஃபினிட்டி போகும்போது 1/x எங்கே போகும், அது 0க்கு போகும். ஓகே, ஸோ நமக்கு 0 பெருக்கல் இன்ஃபினிட்டிங்கிற ஒரு குழப்பமான இதுல இருந்து நமக்கு 0 பெருக்கல் 0மே கிடைச்சிருச்சு. ஸோ அதனால இதனுடைய ஆன்சர் வந்து என்னது 0. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி எழுதிக்கிட்டோம் நம்ம. ஸோ நமக்கு என்ன கேட்டுக்கிறாங்க, limit x tends to infinity e power minus x root x, அதனுடைய மதிப்பு தான் என்னது 0 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, ஸோ இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.